தயவு செய்து ஒரு மணி நேரம் ஒதுக்குங்கள். பெண்களுக்காக ராதிகா சரத்குமார் வெளியிட்ட செய்தி. வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஜோசன் சஞ்சயின் புதிய அப்டேட். குழந்தையை பார்த்துக்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கும் ஆயம்மா. நடிகை மீரா சோப்ரா குறித்து பரவும் செய்திகள். நடிகை ராதிகா சரத்குமார் குடும்ப பெண்களுக்காக ஒரு சிறிய வேண்டுகோளை விடுத்துள்ள செய்தி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. நடிகை ராதிகா சினிமா திரைப்படங்களில் மட்டும் தனது திறமையை காட்டவில்லை. டிவி சீரியல், அரசியல் போன்ற பல்வேறு துறைகளிலும் தனது திறமையை காட்டி வருகின்றார். சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இதனைத் தொடர்ந்து சரத்குமார் வரலட்சுமி திருமணத்தில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் இணைய பரவலாக காணப்பட்டது. இதை பார்த்த இணையவாசிகள் இந்த வயதிலும் இப்படி இளமையாக இருக்கின்றீர்களே என கருத்துக்களை வெளியிட்டு வந்தனர். அதற்கு காரணம் அரசியல், குடும்ப நிகழ்வுகள் என்று பிஸியாக இருப்பதாலும் நடிகை ராதிகா சரத்குமார் பிட்னஸில் கவனம் செலுத்த தவறியதே இல்லை. ஒர்க் அவுட் செய்து பிட்டாக இருப்பதில் கவனமாக இருப்பார். உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தும் விதமாக அவ்வப்போது ஒர்க் அவுட் புகைப்படங்களையும் வெளியிட்டு மற்றவர்களையும் ஊக்குவிப்பார். இந்த நிலையில் குடும்பத்தை மட்டும் யோசித்து வாழும் பெண்களுக்காக ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளார். அவர் கூறியதன் அடிப்படையில் இது குறித்து நடிகை ராதிகா சரத்குமார் தனது பேஸ்புக் பக்கத்தில் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்யும் புகைப்படத்தினை பதிவிட்டுள்ளார். ஆரோக்கியமே செல்வம். பெரும்பாலான பெண்கள் குடும்பத்தை ஆரோக்கியத்திற்கு மேல் வைத்துள்ளனர். தயவு செய்து அந்த ஒரு மணி நேரத்தை உங்களுக்கு கொடுங்கள். குடும்பம் எப்பொழுதும் அங்கே இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது பெண்களுக்கு ஒரே கருத்தான வேண்டுகோள் என்றும் அவர் விடுத்துள்ளார். லைகாவின் தயாரிப்பில் விஜயின் மகனான ஜோசை சஞ்சயின் புதிய திரைப்படத்தை தயாரிக்கும் பணிகள் நடக்கவிருப்பதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் தயாரிப்பாளர் பல வதந்திகள் பரப்பப்பட்ட நிலையில் இந்த செய்தி மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான விஜய் தற்பொழுது திரைப்படங்கள் நடிப்பதிலிருந்து விலகியுள்ளார். தற்பொழுது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் உருவாகும் கோட் திரைப்படத்தை நடித்து முடித்துள்ளார். விஜய் நடிப்பை விட்டு விலகி அரசியலில் களமிறங்க உள்ளார். நடிகர் விஜய் சினிமாவை விட்டு விலகினாலும் அவரது மகன் சினிமாவில் களமிறங்குவது விஜய் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது. அந்த வகையில் ஜோசே சஞ்சயின் கவின் நடிப்பில் ஒரு படத்தை இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து விக்ரமின் மகன் துருவிக்ரம் ஹீரோவாக நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. ஆனால் இப்படத்தில் படப்பிடிப்பு எப்போது வரும் என்பது தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் லைகா நிறுவனம் விடாமுயற்சி, வேட்டையன் என மிகப்பெரிய பட்ஜெட் படங்களை லைகா தயாரித்து வருகின்றது. இந்த நிலையில் ஜோசே சஞ்சயின் படத்தை தயாரிக்க மாட்டார்கள் என தகவல்கள் வெளியாகி வதந்தி பரப்பின. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்பொழுது ஜோசே சஞ்சயின் படத்தை பற்றிய புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இன்னும் ஓரிரு மாதங்களில் ஜோசே சஞ்சய் இயக்கும் படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் வேலைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஜோசே சஞ்சயின் இயக்கும் படம் கைவிடப்பட்ட இருப்பதாக வதந்தி வந்ததுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரபலங்களின் குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்காக ஆயம்மா எவ்வளவு சம்பளம் வாங்குகின்றார் என்ற விவரங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி இளைய மகன் ஆனந்த் அம்பானி பார்த்துக்கொள்ள ஆயாவாக இருந்தவர் தான் லலிதா டி சில்வா. திரையுலகில் இருக்கும் பிரபலங்கள் தங்கள் குழந்தைகளை பார்த்துக்கொள்ள இவரைத்தான் அதிகமாக அழைப்பார்களாம். அதில் பாலிவுட் நடிகை கரீனா கபூர், நடிகை சாய் பல்லவி அலிகானின் மூத்த மகன் தைமூர் இளைய மகன் ஜெகாங்கீர் ஆகிய இருவருக்கும் இவர்தான் ஆயாவாக இருந்து வந்துள்ளார். லலிதாவை தைமூரின் ஆயம்மா என்றே பலரும் கூறுவார்கள். இவர் குழந்தையை பார்த்துக் கொள்வதற்கு கரீனா கபூரிடம் மாதம் ரூபாய் 2,50,000 கேட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பளம் குறித்து லலிதா டி சில்வாவிடம் கேட்டபொழுது பல விடயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் குழந்தையை பார்த்துக் கொள்வதற்கு ரூபாய் 2,50,000 சம்பளம் வரை கரீனா கபூர் கொடுத்தார் என்பது வதந்தி. கரீனா ஒரு சிறந்த தாய், எப்பொழுதும் ஒழுக்கமாக நடந்து கொள்வார். குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார். குழந்தைகள் மீடியாவிற்கு காட்டக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். ஆனால் என்னால் முடிந்தவரை அதை செய்தேன். குழந்தைகளின் பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம் என பேசியிருக்கின்றார். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. நடிகை மீரா சோப்ரா Deepfake வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. எஸ்.ஏ. சூர்யாவின் அன்பே ஆருயிரே படத்தின் மூலம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றவர் தான் மீரா. அப்படம் கொடுத்த வெற்றி அவரை அடுத்தடுத்த படங்களில் நடிக்க களமிட்டது. பிரசாத்துடன் ஜாம்பவான், சிம்புவுடன் லீ, அர்ஜுனுடன் மருதமலை என வரிசையாக நடித்தாலும் அவருக்கு பெரிய வெற்றி படங்கள் அமையவில்லை. தமிழில் மட்டுமல்லாது தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா ஆகிய மொழிகளிலும் படங்கள் நடித்து வந்தார். பிறகு பட வாய்ப்புகள் சினிமாவில் இருந்து முற்றிலும் காணாமல் போன மீரா சோப்ரா 41 வயதில் அவருக்கு அண்மையில் திருமணம் நடந்து முடிந்தது. அவர் தற்பொழுது ஹாலிவுட்டில் கலக்கி வரும் பிரபல நடிகை பிரியங்கா சோப்ராவுடன் உறவினர் ஆவார். இவர் குறித்த சர்ச்சைக்கு வீடியோ ஒன்று வெளியாக உள்ளதாக சமூக வலைதளங்களில் பல செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. ஏற்கனவே நடிகை ரஷ்மிகா மந்தனாவின் Deepfake வீடியோ ஒன்று நாடெங்கும் பெரும் அதிர்வுகளை உண்டாக்கியிருந்தது. அதே போன்ற நிலையில் தற்பொழுது நடிகை மீரா சோப்ரா குறித்தும் Deepfake வீடியோ வெளிவந்திருக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டு வருகின்றது.